ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாளில் தேவன் நம்மோடு பேசும்படியாக சில தேவ வசனங்களை தியானிப்போம். பிலிப்பியருக்கு எழுதிய நிருபம் 4ஆம் அதிகாரம் வசனம் 19ஆம் வசனத்தில் இவ்வாறாக வாசிக்கிறோம். என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவை எல்லாம் கிறிஸ்து இயேசுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். இங்கிலீஷ்ல போட்டு, but my God shall supply all your need according to his riches and glory by Jesus Christ. Supply all your need. Pavul அப்போஸ்தலன் பிலிப்பியர் சபையில் எழுதி கொண்டிருக்கும் போது இதுக்கு முந்தின வசனத்துல பார்த்தீங்கன்னா, உங்களுடைய காணிக்கைகளை நான் ஏற்றுக்கொண்டேன், உங்களுடைய உபகாரத்தை நான் ஏற்றுக்கொண்டேன், நான் திருப்தி அடைந்திருக்கிறேன் என்று சொல்லி பொருளாதார நன்மை குறித்து பேசிக் கொண்டிருக்கிறார். ஒரு ஆசீர்வாதம் எனக்கு கிடைச்சது என்று சொல்லி அதை குறித்து அவர்கள் வாழ்த்தி பேசிக் கொண்டிருக்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ சனமே, என் தேவன், பவுல் சொல்ற என் தேவன், இன்னைக்கு உங்களுடைய தேவனாகி என்னுடைய தேவனாகி நம்முடைய தேவன் பரமபிதா, நம்முடைய தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி, அவருடைய திட்டத்தின்படி, அவருடைய தீர்மானத்தின்படி, அவருடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவெல்லாம் கிறிஸ்து இயேசுக்குள் மகிமையில் நிறைவாக்கும். Supply all your needs. இந்த உலகத்துல குறைவு ஓடிக்கொண்டிருக்கு, பூமியின் குறைவை சமாளிக்கிறார் ஜனங்கள். ஆனா என் தேவன் ஒருவரே, அவரை பாதத்தில் விழும்போது அப்பா தேவா தேவனே என்று சொல்லி விசுவாசமா எதிர்பார்த்து கொண்டிருக்கும் அவர் நம்முடைய தேவையெல்லாம் சந்திக்கிறார். Supply all your need, supply ஆயிடும். ஆமென். சப்ளை பண்ணிக்கிட்டே இருப்பா தேவன். இந்த வாங்கிக்கோ, இந்த தேவை சந்தி, இந்த பிடி, ஹல்லேலூயா, இந்த பணத்தை பிடி, thank you Lord, ஹல்லேலூயா, இந்த ஆசீர்வாதத்தை பிடித்துக்கொள். கானா ஒரு கல்யாண வீட்டில் இயேசு அழைக்கப்பட்டிருந்தார். எல்லாம் விருந்து சந்தோஷத்துக்கு தடா புடா சந்தோஷமா இருந்தது. திடீர்னு அங்கே ஒரு பிரச்சனை உருவாக ஆரம்பிக்கிறது. பிரச்சனை முத்தி போக ஆரம்பிக்கிறது. திராட்சை ரசம் குறைவுபட்டது. மரியாள்கிட்ட போய் ஓடுறாங்க, ஏதாவது செய்யுங்க. அப்போ அவங்க சொன்னாங்க, இயேசு கிறிஸ்து என்ன சொல்லுவார்? எல்லாரும் இயேசு கிறிஸ்து வரும்பொழுது இயேசு சொன்னார், காடியில 6 கற்சார் நிறைய தண்ணி நிரப்புங்கன்னு சொன்னார். நிரப்பி கொண்டு போங்கன்னு சொன்னார். தண்ணீரை திராட்சை ரசமாய், ரொம்ப ருசி நிறைந்த திராட்சை ரசமாய், நல்ல ஒரு ஆசீர்வாதமான திராட்சை ரசமாக மாற்றினார். நல்லா கவனிங்க, திராட்சை ரசம்ன்ற சொன்னால் நம்ம கிரேப் ஜூஸ் இல்லை, அவன் அந்த கிரேப்பு தான். ஆனால் அதை பக்குவப்படுத்தி அது வருஷ கணக்கில் பதப்படுத்தப்பட்ட அந்த திராட்சை ரசம் 500 வருஷம் 100 வருஷம், வருஷம் கூட கூட ரேட்டு கூடும், டேஸ்ட்டு கூடும். ஆனால் இயேசு கிறிஸ்து அந்த நாட்கள் உள்ள எல்லா ஜனங்களும் அந்த நாட்கள் உள்ள வச்சிருந்த எல்லா திராட்சை ரசத்தை காட்டிலும் பெஸ்ட்டை கொடுத்தா இதே.
உங்க வாழ்க்கையிலையும் இயேசு கிறிஸ்து சுவை நிறைந்தவராக, ருசி மிகுந்தவராக, சிறப்பானதை கொடுக்கிற தெய்வம், பெஸ்ட்டை கொடுப்பா தேவன். ஆனால் அவர் கல்யாணத்துக்கு எல்லாரை காட்டிலும் அவர் தான் பெஸ்ட்டாக கொடுத்தார். எல்லாரும் திராட்சை ரசம் கொடுத்தாங்க, அதுவும் குறைஞ்சி போச்சு. ஆனால் இயேசு கிறிஸ்து கொடுக்கும்போது நிறைவா இருந்தது. தம்முடைய மகிமையை வெளிப்படுத்தினார் என்று வேதத்தை வாசி. இதை கேட்டுக்கொண்டு தேவ ஜனம், இந்த காலை வேளையில பொருளாதாரத்தை கலக்க வேண்டாம். என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தை உங்க குறையெல்லாம் கிறிஸ்து இயேசு மகிமையில நிறைவாக்குவார். நிறைவரும், குறைவெல்லாம் நிறைவாகும் இயேசுவின் நாமத்தினாலே. பள்ளங்கள்லாம் தண்ணீராய் நிரப்பப்படட்டும். வறண்ட பூமி வாய்க்கால் நீரோடையா மாறட்டும் இயேசுவின் நாமத்தினால். தண்ணி இல்லாத சூழ்நிலைகள் ஜீவ தண்ணி நதியாக பாயட்டும் இயேசுவின் நாமத்தில். இந்த வார்த்தையின்படி உங்களை ஆசீர்வதிக்கிறேன். இந்த காலை வேளையோட கிருபை பெருகுவதாக, அவருடைய இரக்கம் பெருகுவதாக. காணா ஒரு கல்யாண வீட்டில் தம்முடைய மகிமையை வெளிப்படுத்துங்க. கல்யாண காரியங்களை குறித்து கவலைப்படுறீங்களா? அல்லது இப்போ மகளை கரை எத்தனை சொல்லி நினைச்சிட்டு இருக்கீங்க, மகனை கரை எத்தனை நினைச்சிட்டு, எல்லாத்துக்கும் தேவையை சந்திப்பார். திருமண காரியங்களை ஆசீர்வதிப்பார். பணம் வரும், தெரியுமா? கவலைப்படாமல் இருங்க. கர்த்தரை தூச்சிட்டு அவரே ஆண்டவர் தேவையில்லை சொல்லி ஆசீர்வாதத்தை ஐஸ்வர்யத்தை கொடுக்க தெய்வம். நம்முடைய மகிமையின்படி குறையெல்லாம் நிறைவாகும். அழைத்தவர் உண்மையில் உங்களை கரைத்த பிடித்தவர் உண்மையில். யார் இடத்துல போவோமா ஆண்டவர்? வாழ்வுதரும் வார்த்தை உம்மிடத்துல உண்டு, நீங்க தான் ஆண்டவர் என்று சொல்லி ஆண்டவர் நோக்கி பார்த்து துதிப்போம். சத்தமாய் ஆண்டவரை ஆராதிப்போம். நன்றி செலுத்தி ஆரம்பிப்போம். அவர் அவங்க குறையெல்லாம் நிறைவாக்கும். ஜெபிப்போமா? ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, நன்றி சொல்லி காலை வேளை என் தேவன் தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தை குறைவெல்லாம் நிறைவாக்குவார் என்று சொல்லி கிறிஸ்து இயேசுக்குள்ள எல்லா குறைவும் நிறைவாகும்படியாச்சு. யார் யார் இயேசுவே என்று சொல்லி கூப்பிட்டு விசுவாசமாக கூப்பிடுறாங்களோ எல்லா வாய்க்காலை நிரப்புங்க. பள்ளத்தாக்கு எங்களும் பள்ளத்தாக்கை வெட்டுங்கள் என்று சொல்லி தண்ணீரால் நிரப்பப்படும் சொல்லி 6 கற்சாடி தண்ணீரால் நிரப்பப்பட்டது இயேசுவின் நாமத்தில். என்னென்ன ஆயத்தமாக்கப்பட்ட நன்மைகளுக்கு ஆயத்தமாக்கப்பட்டிருக்காங்க. எல்லா பேங்க் அக்கௌண்ட்டும் பர்ஸும் ஆண்டவரே எல்லா சூழ்நிலையும் நிறைவாக நினைச்சு எல்லாம் பீரோ எல்லாம் நிறையட்டும் இயேசு நாமத்தில். அற்புதங்களை நிரப்புங்க. தேவையெல்லாம் சந்திங்க. மீதி எடுக்க வைங்க. ருசி நிறைந்ததா இருக்க உதவி ஆசீர்வாதமான சொன்னேன். பரிபூர்ண கிறிஸ்துவ யாரு பர்ஃபெக்ட் க்ளோரியா ஆண்டவர் ரிலீஸ் பண்ணுங்க. பெஸ்டான க்ளோரியை ரிலீஸ் பண்றீங்க, அதுக்காக நன்றி. பர்ஃபெக்ட் க்ளோரி, சிறந்த மகிமையை கர்த்தாவே நீ தர்றீங்க, அதுக்காக நன்றி செலுத்து. ஆசீர்வதிங்க, அலங்கரியும், இந்த பிள்ளையை கைவிடாமல் நடத்தும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.